பாஜக அரசுக்கு எதிராக பஞ்சாப் மாநில விவசாயிகள் கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக டெல்லி ஹரியானா எல்லைப் பகுதியான ஷம்புவில் போராடி வருகின்றனர். இந்த போராட்டம் நூறு நாட்களை கடந்த நிலையில் பஞ்சாப் மாநிலத்தில் பாட்டியாலா, குருதாஸ்பூர், ஜலந்தர் ஆகிய நகரங்களில் மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வரும் பிரதமர் மோடிக்கு எதிராக கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்போவதாக கடந்த வாரம் விவசாயிகள் அறிவித்தனர். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி ஐந்து அன்று பஞ்சாப் எல்லையில் வந்த வழியிலேயே திருப்பி அனுப்பிய சம்பவம் மீண்டும் அரங்கேறக்கூடாது என்பதால் மத்திய படைகளுடன் பஞ்சாப் கிளம்பினார் பிரதமர் modi. மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி மாலை பஞ்சாப் மாநில எல்லை பாட்டியாலா நகரின் எல்லை, சுங்கச்சாவடிகள், நகரின் உள்பகுதிகள் என அனைத்து இடங்களிலும் விவசாயிகள் கருப்பு கொடியுடன் குவிந்தனர். ஆனால் பாட்டியாலா பகுதி முழுவதும் மத்திய படைகளின் கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டதால் விவசாயிகளால் பிரதமர் மோடிக்கு எதிராக போராட்டம் நடத்த முடியவில்லை. இந்நிலையில் பாட்டியாலாவை போலவே குருதாஸ்பூரிலும் விவசாயிகள் போராட்டம் தடுத்து நிறுத்தப்பட்டது. குருதாஸ்பூர் நகர மைதானத்தை நோக்கி ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பேரணியாக சென்றனர். ஆனால் பத்து கிலோமீட்டர் முன்னதாகவே தினாநகர் குதுப்வாரா என்ற இடத்தில் விவசாயிகள் தடுக்கப்பட்டனர். ஊர்வலத்தில் இருந்த பெண் விவசாயிகள் உட்பட அனைவரையும் மத்திய படை காவல்துறையினர் கைது செய்தனர். விவசாயிகளின் மீதான அடக்குமுறைக்கு இடையே பிரதமர் modi குருதாஸ்பூரில் சிறிது நேரம் பேசிவிட்டு சென்றார். பிரதமர் மோடிக்கு எதிரான போராட்டத்தை modi அரசு மீண்டும் ஒடுக்கியதால் பாஜக மீது விவசாயிகள் கடும் ஆத்திரத்தில் உள்ளனர். modi சென்றால் என்ன, பாஜக வேட்பாளர்கள் தங்கள் பகுதிக்கு வந்துதானே ஆக வேண்டும், எப்படி வாக்கு கேட்கிறார்கள் என்று பார்க்கலாம் என விவசாயிகள் கூறியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் ஹரியானாவைப் போலவே பஞ்சாபிலும் பாஜக வேட்பாளர்களுக்கு எதிர்ப்பு கிளம்புவது என்பது உறுதியாக தெரிகிறது.